ஆனால் இன்றைக்கு எங்களுடைய ஜனாதிபதி முதல் சொன்னார், தடை செய்யப்பட்ட தொழில் முத்திரையை நிப்பாட்டுறோம். ஆனால் இப்போ என்ன பிரச்சனை என்றால், இப்போ வருகுது எங்களுடைய நண்டு விலை, பிரிவிலைக்கும் தங்குசி விலைக்கும் வேறு வேறு பிரச்சனை. தங்குசி விலை வேறு, பிரிவிலை வேறு. இப்போ இன்றைக்கு பிரிவிலையை நிப்பாட்டுறார். பிரிவிலையை பிடிக்க சொல்லி சட்டம் வந்திருக்கு. 1.5 இஞ்சி விலையை பிடிக்க சொல்லி சட்டம் வந்திருக்கு. ஆனால் இன்றைக்கு முற்று முழுதாக சனத்தின் பாதிப்பையும் கடல் வளத்தையும் அழிக்கப்பட்ட தொழிலை செய்யப்பட்டு கொண்டு நிற்கிறார். இப்போ இதுக்கு முற்று முழுதான ஒரு முடிவு வரும். அதாவது இந்த சுருக்கு வலை முற்று முழுதாக நிப்பாட்டணும். இன்றைக்கு இந்த சுருக்கு வலையை நிப்பாட்டி எங்கென்ன மீனவர் தொழில் செய்கிறதா இருந்தால் இன்றைக்கு நாங்கள் ஒரு தரையுமே நம்ப தேவையில்லை. இன்றைக்கு நாங்கள் தாராளமாக இந்த கடலில் நல்ல மாதிரி உழைச்சி கொண்டு நல்ல மாதிரி தொழில் பண்ணி கொண்டு எங்கள்ட பிள்ளைகளையும் படிப்பிச்சு கொண்டு நாங்கள் நிம்மதியாக இருக்கலாம்.
நான் பருத்துறை கிழக்கு கிராம அபிவிருத்தி சங்கத்தின் தலைவரும் பருத்துறை சென்ட் தோமாஸ் சனசமூக நிலையத்தின் செயலாளருமாகும். பருத்துறை கிழக்கு பிரதேசத்தில் தொடர்பான சில விடயங்கள், உண்மைக்கு புறம்பான சில விடயங்கள் காணொலியாக தற்போது வலம் வந்து கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அவை உண்மையிலே முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவையும் தனிப்பட்டவர்களின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு வெறுப்புக்குரிய விடயங்களாக இருக்கின்றனவே ஒழிய அவை உண்மையானவை அல்ல. உண்மையில் பருத்துறை கிழக்கு கடற்கரை ஓரங்களில் அகலப்பட்ட மண்களை கடற்கரை ஓரத்தில் குவிக்கப்பட்டு அது அந்த கடற்கரை ஓரங்களில் பரவும்படி கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தினால் நகரசபைக்கு அனுமதி வழங்கப்பட்டு அதன் பிரகாரம்தான் அந்த மணல்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. இருந்த போதிலும் சென்ட் தோமாஸ் ஆலயத்தின் முன்னால் இருக்கிற மணல் தொடர்பாக பரப்புவதில் சில முரண்பாடுகள் ஏற்பட்டதன் நிமித்தம் தற்போது அது செயற்படுத்தப்படாமல் நடைமுறைப்படுத்தப்படாமல் உள்ளது. உண்மையில் அதற்கு ஃபாதர் எமது பங்குத்தந்தை அதை தொடர்பான கடலோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். அதை அந்த ஆசீர்வாத திடலை நிரப்புவதற்கு அனுமதி தந்து உதவும்படி. அந்த அனுமதி வந்தவுடனும் யூசி அதை செய்வதற்கு தயாராக உள்ளது. ஆனால் இடையில் சிலர் புகுந்து தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த விளைகின்றார்கள். உண்மையிலே கடற்கரை ஓரங்களில் இருக்கிற பீச் ரோடுக்கு முன்னால் இருக்கிற வீடுகளுக்கு முன்னால் இருக்கிறது அந்தந்த வீட்டுக்காரருக்குரிய உரித்துள்ள ஒரு தொழில் செய்வதற்கான அவர்களுடைய உபகரணங்களும் அவர்களுடைய செயற்பாடுகளை மேற்கொள்வதற்காக வழங்கப்பட்ட பிரதேசமாகும். அந்த வகையிலே சென்ட் தோமாஸ் ஆலயத்துக்கு முன்னால் இருக்கிறது. அது சென்ட் தோமாஸ் ஆலயத்துக்குரிய உரித்துடையது. அதில் எவருமே உரித்து கொண்டாட முடியாது. அவ்வாறு அந்த இடத்துல ஒரு நிகழ்வு நடத்துதுண்டா பங்கு தந்தையின் அனுமதியோடு செய்யலாமே ஒழிய தனிப்பட்ட எவரும் அதில் உரிமை கூற முடியாது. விளையாட்டுக் கழகத்துக்கு அந்த திடலில் எந்த ஒரு சட்ட அந்தஸ்தும் கிடையாது. ஏனென்றால் அது ஆலயத்தின் முழு பரப்பளவுக்கு உட்பட்டது. எமது சனசமூக நிலையம் இருப்பது ஆலயத்தின் பங்கு தந்தையின் கருணையின் அடிப்படையில் எங்களுக்கு காணி தரப்பட்டு நாங்கள் அதில் இருக்கிறோமே ஒழிய நாங்கள் கூட கடலுக்கு முன்னால் இருக்குதுன்றதுக்காக அதில் உரிமை கொண்டாட முடியாது. அது உண்மையில் அது ஆலயத்துக்குரியது. அந்த வகையில் தான் இருக்கிறதே ஒழிய இதுக்குள்ள வேறு ஆட்கள் வந்து நாட்டாமல் செலுத்துவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. அந்த வகையில் தான் அது பிரச்சனையாக ஒன்றாக இருக்கின்றது. மற்ற இடங்களில் உள்ள மணல்கள் தற்பொழுது யூசிஆர் நகரசபையால் அகற்றச் சொல்லி அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இது பருத்துறை பிரதேச செயலகத்தினுடைய ஒருங்கிணைப்பு கூட்டத்திலேயே பாதுகாப்பு கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தினால் தெரிவிக்கப்பட்டது. அதன்படிதான் அவர்கள் செய்கிறார்கள். அவர்கள் போய் ஒருக்கா அதை பரவுவதற்கு எடுக்கப்பட்ட போது சம்பந்தப்பட்ட சிலரால் அது மறைக்கப்பட்டிருக்கின்றது. அது பர்பஸ்லியாக தாங்கள் நினைக்கிறதை செய்யணும்னு நினைக்கிறார்களே ஒழிய ஊரின் நன்மை கருதி அது செய்யப்படவில்லை. ஊரின் நன்மை என்றால் அது கோயிலுக்குரிய காணி, கோயிலுக்குரிய உரித்துடைய பிரதேசம். அது ஃபாதரிட அனுமதி கேட்டு தான் செய்யணும். ஃபாதர் இதை என்ன பருத்துறை சென்ட் தோமாஸ் விளையாட்டுக் கழகத்துக்கு இந்த கடிதம் ஒன்று எழுதி இருக்கின்றார். அது தனக்குரிய பிரதேசம், அதில் உங்களுக்கு எந்த இது அதிகாரமும் கிடையாது. இது தொடர்பாக நான் கடற் பாதுகாப்பு திணைக்களத்துக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறேன். அவர்களோட அனுமதி கிடைத்தவுடன் நாங்கள் அதை செய்வோம். அது சும்மா அதில் என்ன மற்ற கடற்கரை ஓரத்தில் பரப்புவதற்கும் ஆலயத்தின் முன் இருக்கிற நிலத்தில் பரப்புவதற்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. காரணம் என்னென்றால் அது மணல் கடலுக்கு முன்னுக்கு இருக்கிற மணல் ஓரமாகத்தான் பரப்பப்படுகிறது. அந்த மணலை கடல் அரித்து செல்வதற்கு சாத்தியப்பாடு மிக குறைவு. ஆனால் ஆலயத்தின் முன் இருக்கிற இது ஏற்கனவே அது கடலுக்குள்ளே இருக்கின்றது. அதில் சும்மா கொண்டு போய் மண்ணை போட்டால் மழை பெய்ய ஆட்டோமேட்டிக்கலாக அவ்வளோ மண்ணும் அள்ளி கொண்டு போகும். அது நிரப்புவதாக இருந்தால் அந்த மண்கள் திருப்பி கடலுக்குள்ளே போகாத மாதிரி தடுப்பணை அணைத்துத்தான் அந்த மண் நிரப்பப்பட வேண்டும்.
இப்போ பள்ளிக்கூடத்துக்கு முட்டை கொடுக்குறத பற்றி கதைக்கணும். ஆனால் அந்த முட்டையை அவர் கொடுக்குறது விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அவரை நிப்பாட்டி போட்டு நீங்கள் இது கொடுக்காதேங்கோ, நாங்கள் கொடுக்குறோம்னு ஒன்றில் முன்வரணும். அல்லாட்டி அந்த சிறு பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு சாப்பாட்டு வகையை வழங்கிக்கு அதுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்குவோம். ஆனால் அவரே அதில் குற்றம் சாட்டி கொண்டு இருக்கிறது ஒரு அடாவடித்தனமான ஒரு செயல்பாடு.
இப்போ கொடுக்க இல்லையா? எப்போ கொண்டிருக்கிறேன். நீண்ட காலமாக கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
நான் முன்னாள் வடமராட்சி சமாச தலைவர். அதாவது வந்து இந்தியன் இழுவப்படகின் காரணத்தால் நாங்கள் டெல்லியில் ஒரு பேச்சுவார்த்தைக்கு எங்களுடைய அரசாங்கம் எங்களை அனுப்பி நாங்கள் டெல்லி தலைநகரில் டெல்லியில் இழுவப்படகு சம்பந்தமான மீனவரோட நாங்கள் பேச்சுவார்த்தை ஒன்று செய்தோம். அந்த பேச்சுவார்த்தையின் போது பல பிரச்சனைகள் வந்து இந்த இழுவப்படகின் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இந்த இழுவப்படகால நாங்கள் யுத்தத்திலே அழிஞ்சதை விட இந்தியன் இழுவப்படகாலே அழிஞ்சது அந்த லட்சக்கணக்கில் ஒவ்வொரு மக்களும் அழியாத மக்கள் ஒரு தருமே இல்லை. அப்போ அவையின் அழிவு பெரிய அழிவு. அந்த அழிவு தாங்க இயலாமல் தான் நாங்கள் ஒரு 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 காலகட்டத்தில் எத்தனை வருஷம்னு எனக்கு அது ஞாபகம் இல்லை. நாங்கள் ஒரு 1.5 கிலோமீட்டர், அதாவது எங்களுடைய கடல் கரையில் இருந்து முனக்கரையில் இருந்து பருத்தித்துறை முனக்கரையில் இருந்து ஒரு 1.5 மைல் தூரம், 1.5 மைலும் வராது. அதுக்குள்ளே வந்து நாங்கள் தொழில் செய்ய இயலாத நிலையில் கரைய போட்டுகளெல்லாம் இழுத்து விட்டுட்டு இருக்கிறோம். இவ வந்து ரோலரை போட்டு அடித்து கொண்டு போவேக்கில் நாங்கள் அதில் போய் தாங்க இயலாத ஒரு கடைசி கட்டத்தில் எங்கள்கிட்ட அழிவை தாங்க இயலாத கட்டத்தில் நாங்கள் எல்லா போட்டும் வெளிக்கிட்டு நாங்கள் ஒரு 19 படகை கொண்டு வந்து கட்டினாங்க. அதில் நீங்கள் ஒரு பேச்சுவார்த்தை ஒன்றை செய்து அந்த போட்டை உடனே விடுவிச்சு அதுக்கு பிறகு ஒரு கொஞ்ச நாள் எங்கள்ட கடலில் இந்த இழுவப்படகுன்ற சாமான் வர்றே இல்லை. பிறகு ஒரு ஒரு கொஞ்ச காலத்தால் அந்த இழுவப்படகு வந்து நாங்கள் டெல்லியில் பேச்சுவார்த்தையை செய்து மைத்திரி ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் நாங்கள் அந்த நாங்கள் மற்றது இந்தியாவில் அவையின் அந்த இழுவப்படகுக்குரிய சம்பந்தமான ஒரு அருளானந்தம் என்ற அவர்தான் இந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் உரிய படகுகள் பிடிபட்டால் எடுத்து விடுறது எங்களோட நல்ல மாதிரி நடுக ஒரு மீட்டிங் இந்த இழுவப்படகு சம்பந்தமான இது. அப்போ இவே எங்களை கடைசியாக கேட்டவ 95 நாள் ஒரு வருஷத்தில் தர சொல்லி நாங்கள் சொல்லி போட்டோம். 95 நாளும் தரமாட்டோம், 95 நிமிஷமும் தரமாட்டோம் என்று சொல்லி அதை முடிச்சு போட்டு வந்துட்டோம். அப்போ இங்கே வார இழுவப்படகுகள் அத்துமீறி எங்கண்ட எல்லைகளை வந்துக்கிட்டு அவை அங்கே போய் என்ன சொல்கிறது, நேவிக்காரன் அடிக்கிறான் சுடுகிறான், தங்கண்ட எல்லைகளை வந்து தான் இது நடக்குதுன்னு சொல்கிறது. ஆனால் நாங்கள் டெல்லியில் நடக்கப்பட்ட கூட்ட மீட்டிங்குக்கு பிறகுதான் அங்கத்தை ஊடகக்காரர் சொல்லியினம் எங்களுக்கு இந்த பிரச்சனை. அப்போ 32 ஊடகக்காரர் வந்திருந்தவர். அவை சொல்லியினம் இப்போத்தான் எங்களுக்கு இந்த பிரச்சனை தெளிவாக தெரியுது. என்ன காரணம் என்னென்றால் இந்த மீனவர் வந்து உங்களுடைய எல்லைக்குள்ளே வந்து தான் இந்த பிரச்சனை நடக்குதுண்டு. அப்போ நாங்கள் அப்போ எங்களுக்கு சொல்லிக்கணும், எங்களுடைய அழிவு எவ்வளோன்னு சொல்லுங்கோ, இந்த அழிவை நாங்கள் தாரோம், எங்களுக்கு 95 நாள் தாங்கோ. நான் அடித்து சொன்னேன், எங்களுக்கு இந்த அழிவு ஒன்றும் வேண்டாம், இந்த அழிவு காசை உங்கள் மக்களுக்கு வேறு ஒரு தொழிலை செய்கிறதுக்குரிய உதவியை செய்யுங்கோ, ஆனால் எங்கள்கிட்ட கடலுக்குள்ள வராதே. ஆனால் கடைசியாக கொஞ்சம் முரண்பாடு வந்து அவைக்கு நான் அவை என்னோட மோதுபட்டு நீ தான் இந்த பிரச்சனையை கிண்டி கொண்டு நிற்கிற, நீ தான் ஒன்றுக்கும் சம்மதிக்காயாம். நான் சொன்னேன், எங்கள்கிட்ட அழிவு எங்களுக்கு தான் தெரியும், நாங்கள் நல்லாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ சொல்லி போட்டு அவர் சொன்னார், நாங்கள் வாரது தான் நீங்கள் செய்கிறது. நான் சொன்னேன், நீங்கள் வந்தால் நாங்கள் பிடிப்போம், உங்களை விடுவோம், உங்களோட உடமையெல்லாம் அரசாங்க உடமையாக்குவோம். இதுதான் கடைசியாக அங்கே நடந்த பிரச்சனை. இப்பவும் எங்களுடைய ஜனாதிபதி கொஞ்சம் இறுக்கமாக நிற்கிறார் போல நடக்குது. ஆனால் அவையின் தொழிலால் இப்பவும் எங்கள்கிட்ட தொழில் அழிஞ்சு கொண்டு தான் இருக்குது. நேற்று முந்தின நாள் கூடி நண்டு விலை படுக்க இயலாது, திருக்க விலை படுக்க இயலாது, தொழில் போய்கொண்டு இருக்கு. ஆனால் முற்று முழுதாக நீங்கள் ரெண்டு அரசாங்கமும் பேசி முற்று முழுதாக நீங்கள் எங்கள்கிட்ட இலங்கை கடலுக்குள்ள வர்றதை முற்று முழுதாக நிப்பாட்டுங்க. அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். நிம்மதியாக எங்களை தொழிலை செய்ய விடுங்கோ.
அத்துமீறி உள்நுழைந்து கொண்டு இப்போ போராட்டம் செய்கிறதை பற்றி
போராட்டம் இப்போ நீங்கள் வந்து அத்து மீறி இப்போ உங்கள்கிட்ட கடலில் நாங்கள் வந்த உடனே பிடிக்கிறீர்கள், உங்கள்கிட்ட எல்லைக்குள்ள நாங்கள் வந்த உடனே பிடிக்கிறீர்கள், சின்ன போட் கூடி வந்தாலும் பிடிக்கிறீங்க. அதே மாதிரி எங்கள்கிட்ட கடலில் வந்து நீங்கள் தொழிலை செய்து அத்து மீறி எங்களுக்கு நாசப்படுத்தி போட்டு நீங்கள் போய் அங்கே என்ன செய்கிறீர்கள், போராட்டம் செய்கிறீர்கள், பிடிக்க போட்ட விடு, பிடிக்க ஆக்களை விடண்டு. ஆனால் எங்கள்கிட்ட கடலுக்குள்ளே வர இல்லை என்றால் உங்களை நாங்கள் என்னென்று பிடிக்கிறது? எங்கண்டி எல்லா பரப்புக்குள்ள எங்கள்கிட்ட கடல் எங்கள்கிட்ட கடல் எல்லைக்குள்ளே வர இல்லைன்னு சொன்னால் உங்களை நாங்கள் என்னென்று பிடிக்கிறோம். அப்போ சட்டவிரோதமான தொழிலை நீங்கள் செய்து ஒரு பாதிப்பு. இப்போ நீங்கள் வழி வேலை செய்கிறீர்கள், நாங்கள் அதை பற்றி ஒன்றும் கதைக்க இல்லையே. இந்த இழுவக்கப்படகு பிரச்சனை தானே எங்களுக்குள்ள பிரச்சனையாக போய்கொண்டிருக்கு. பொக்குள் கொடி உறவன்றியல், இதை நாங்கள் நிப்பாட்டுறோமன்றியல். கடைசியாக பார்த்தா பொக்குள் கொடி உறவண்டு எங்கள்கிட்ட உறவைத்தானே முறிக்கிறீங்க. இப்போ இதெல்லாம் நியாயமற்ற வேலை. நீங்கள் அங்கே ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்கிறது, மற்றது எங்கள்கிட்ட கடலுக்குள்ளே வந்துட்டு அத்துமீறி தொழில் செய்கிறது, இது எல்லாம் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அதாவது வந்து உங்களுடைய ஒரு
அராஜகம்.
அராஜதந்திரம் என்று தான் நாங்கள் சொல்ல முடியும். அதை நீங்கள் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இதை முற்று முழுதாக நிப்பாட்டி உங்கள்கிட்ட கடல் இல்லை இல்லாட்டி வேறு ஒரு தேசம் கடலெல்லாம் இவ்வளவு தூரம் இருக்குது, இவ்வளவு ஆழமான தேசம் எல்லாம் இருக்குது, அந்த கடலில் போங்கோ, அந்த கடலில் போய் பிடியுங்க, எங்களை நிம்மதியாக தொழில் செய்ய விடுங்க. இதைத்தான் நாங்கள் திருப்பியும் திருப்பியும் கேட்கிறோம். இன்று எங்களுடைய அரசாங்கத்துக்கு புதுசாக ஒரு ஜனாதிபதி வந்து இன்றைக்கு அந்த ஜனாதிபதிக்கு எங்களுடைய மீனவ மக்கள் எல்லாம் புல்லான ஒரு ஆதரவு தெரிவித்து அவருக்கு வாக்களிக்கப்பட்டது. என்ன காரணம் என்று சொன்னால், எங்களுக்கு ஒரு நிம்மதி வேணும், நாங்கள் ஒரு நிலையான ஒரு தொழில் செய்ய வேணும், ஆனால் நிம்மதியாக நாங்கள் கடலுக்கு சென்று வருவோம். ஆனால் இன்றைக்கு எங்களுடைய ஜனாதிபதி முதல் சொன்னார், தடை செய்யப்பட்ட தொழில் முத்திரையை நிப்பாற்றம் என்று. ஆனால் இப்போ என்ன பிரச்சனை என்றால், இப்போ வருகுது எங்களுடைய நண்டு விலை, பிரிவிலைக்கும் தங்குசி விலைக்கும் வேறு வேறு பிரச்சனை. தங்குசி விலை வேறு, பிரிவிலை வேறு. இப்போ இன்றைக்கு பிரிவிலையை நிப்பாட்டுறார். பிரிவிலையை பிடிக்க சொல்லி சட்டம் வந்திருக்கு. 1.5 இஞ்சி விலையை பிடிக்க சொல்லி சட்டம் வந்திருக்கு. ஆனால் இன்றைக்கு முற்று முழுதாக சனத்தின் பாதிப்பையும் கடல் பலத்தையும் அளிக்கப்பட்ட தொழிலை செய்யப்பட்டு கொண்டு நிற்கிறார். இப்போ இதுக்கு முற்று முழுதான ஒரு முடிவு வேணும். அதாவது இந்த சுருக்கு வலை முற்று முழுதாக நிப்பாட்டணும். இன்றைக்கு இந்த சுருக்கு வலையை நிப்பாட்டி எங்கென்ன மீனவர் தொழில் செய்கிறதா இருந்தால் இன்றைக்கு நாங்கள் ஒரு தரையுமே நம்ப தேவையில்லை. இன்றைக்கு நாங்கள் தாராளமாக இந்த கடலில் நல்ல மாதிரி உழைச்சி கொண்டு நல்ல மாதிரி தொழில் பண்ணி கொண்டு எங்கள்கிட்ட பிள்ளைகளையும் படிப்பிச்சு கொண்டு நாங்கள் நிம்மதியாக இருக்கலாம். எங்களுக்கு இந்த பிரிவலையை நீங்கள் நிப்பாட்டுறது சரியான தவறு. சுருக்கு வலையை முக்கியமான ஒரு விஷத்தை கடலில் விட்டு கொண்டு நிம்மதியாக செய்கிற தொழிலை நிப்பாட்டுறீர்கள் என்று சொன்னால் இது ஒரு பாரதூரமாக இது எங்களுக்கு என்னென்று தெரியலை. நாங்கள் உங்களை நம்பி வாக்களித்தது எங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை ஒன்று கிடைக்கணும் என்று. ஆனால் நீங்கள் எல்லாம் சரிவரச் செய்வோம் சரிவரச் செய்வோம் என்று சொல்லி போட்டு இன்றைக்கு சுருக்கு வலையை விட்டு கொண்டு சுருக்கு வலையால் இன்றைக்கு வந்து 200 ரூபா போகிற சூடை 45 ரூபா 50 ரூபா போகுது சுருக்கு வலை வளைச்ச உடனே. அப்போ இங்கே மீனவர் போகிறே இல்லை, அது கடலுக்கு போகிறே இல்லை, போட்டை இழுத்து வச்சுட்டு இருக்கணும். இன்றைக்கு இந்த சுருக்கு வலை இல்லை என்று சொன்னால் சாதாரணமாக 150 200 ரூபா சாலை போய்கொண்டிருக்கு. ஆனால் இப்போ என்ன காசுக்கு போய் உழைக்க இல்லாமல் இருக்குது. ஆனால் நாங்கள் சொல்கிறோம், இந்த பிரிவலையை எங்களை தடை செய்யாமல் இந்த மக்களை அந்த பிரிவலையை தொழில் செய்ய விட்டு இந்த சுருக்கு வலையை முற்று முழுதாக தடை செய்யணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறோம்.